பாண்டியன் குடும்பமும் முத்துவேல் சக்திவேல் குடும்பமும் எல்லாரும் உட்காந்து ஒண்ணு போல விருந்தெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதும் சக்திவேல் ஒரு பத்திரத்தை எடுத்து கோமதி கிட்ட இதுல ஒரு சைன் போடு அப்படிங்கிறாங்க. என்ன இதெல்லாம், இதுல எதுக்கு சைன் போட சொல்றீங்க அப்படின்ட்டு கோமதி கேட்கறாங்க. இந்த பத்திரத்துல உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல அப்படின்னு எழுதியிருக்கேன், நீ ஒரு சைன் போட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. என்னண்ணே சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது எங்க சொத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கேன். இந்த சொத்துக்கு நாளை பின்ன நீ சொந்தம் கொண்டாடிட்டு வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த சைன், இதுல ஒரு சைன் போட்டுரு அப்படின்னு சக்திவேல் சொல்றாங்க. முத்துவேல் அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சக்திவேல் வந்துட்டு ராஜி கிட்டையும், ராஜி நீ தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிருக்க, உனக்கும் எங்க வீட்டு சொத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீ ஒரு சைன் போடுங்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துட்டு, என்ன சக்தி இதெல்லாம், நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம்னு தெரியாம நீ வாட்டில என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கேக்குறாங்க. உடனே சக்தி இருந்துட்டு, என்னன்னு சொல்றீங்க, இங்க பாருங்க இப்ப பா அங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளை பின்ன உறவு கொண்டாடிட்டு வந்துட்டு சொத்தவும் பிரிச்சு கொடுக்க சொல்லி கேட்டுட்டாங்கன்னா அதுக்காக தான் நான் முன்னெச்சரிக்கையா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கே ஆத்தா கூட என் பொண்ணு பாவம் அவளுக்கு ஒரு பங்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசத்துல கேட்டா என்ன பண்ண, அதுக்காக என்ன அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றாங்க. இங்க பாரு சக்தி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, வா நம்ம கிளம்பலாம், அதான் சாப்பிட்டோம்ல கிளம்பலாம், எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. நாளைக்கு ஒரு பங்கு இவளுக்கு ஆத்தா கொடுக்க சொன்னா நீ கொடுத்துருவியா அப்படின்ட்டு சக்திவேல் முத்துவேல் கிட்ட கேக்குறாங்க. உடனே முத்துவேல் இருந்துகிட்டு, என்ன சக்தி இதெல்லாம், ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருங்க, நாளைக்கு உங்க சொத்துல பங்கு கேட்டு எதுவும் நாங்க அந்த வீட்டுல வந்து நிக்க மாட்டோம், நாங்க சம்பாதிச்சதே எங்களுக்கு போதும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆத்தா இருந்துகிட்டு, ஏய் எதுவும் சண்டை போடாம இருங்கடா, வாங்கடா, சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா சத்தம் போடுறாங்க. உடனே சக்திவேல் நம்ம வாய் அடைக்கணும் எல்லாரும் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.